மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகிறது? மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைத்ததே உங்களுக்காக தான். நான் தான் நான் இனிமேல் வந்து நின்று தர்பாரு சார். வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய விஷயங்களை வேணால் நீங்கள் எதிர்கொள்ளலாம், எவ்வளவு பெரிய விஷயங்களை வேணால் நீங்கள் எதிர்கொள்ளலாம். ஒரு ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, இறைவனுடைய அனுகிரகம் என்பது ஒன்று நமக்கு இருந்துவிட்டால், இறைவனுடைய அனுகிரகம் என்று ஒன்று விட்டால் எவ்வளவு பெரிய எவரெஸ்ட் மலையை கூட ஏறிடலாம். மீனராசிக்காரர்கள் பட்ட பாடு என்ன ஒன்றா இரண்டா? ராசியிலே ராகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை நினைத்து பார்த்தால் நெஞ்சில் ரத்தம் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலாம் ராகு உட்கார்ந்திருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலாம் பன்னிரெண்டில் சனி பகவான் ஆடாத ஆட்டம், விரய சனி, பணமே இல்லை சார், படுத்த பா படுத்த படுக்க இருக்க பணமே இல்லை போன்ற விஷயங்கள்லாம் தருவார். பன்னிரெண்டாம் இடத்து சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தார். ஆட்சி பெற்ற சனி, ஆடாத ஆட்டம். இந்த சனி பகவான் அவ்வளவு விரயங்களை கொடுத்தார். இந்த சனி பகவான் உங்களுக்கு இப்போ ராசியில் இருக்கக்கூடிய ஜென்ம சனியாக வந்திருக்கிறார். எப்படி ஜென்ம சனி? இந்த ஜென்ம சனி என்ன பலன்களை தரப்போகிறது? ஜென்ம சனி என்றைக்குமே நல்லதெல்லாம் செய்யாது. ஜென்ம சனினாலே அது ஒருத்தரை ஒருத்தரை நம்ம திட்டும் போது என்ன சொல்கிறோம்? சார் இனி உங்கள் முகத்தில் ஜென்மத்துக்கும் முழிக்க மாட்டேன் அப்படி சொல்கிறோம். ஜென்மம்னா என்ன? அதாவது இனி என் வாழ்க்கையில் நான் உன்னை பார்க்க மாட்டேன் என்பது தான் ஜென்ம சனி. அப்படி அந்த ஜென்ம சனியாக இருக்கின்ற சனி பகவான் இந்த வருடம் உங்களுக்கு வரி விலக்கு கொடுத்த மாதிரி உங்களுக்கு ஒரு விலக்கு கொடுத்துட்டார். போ போ உனக்கு விடுதலை அப்படிங்கிற மாதிரி. காரணம் என்னென்னா, குரு பார்வைப்பட்டு விடுகிறது சனி மேலே. ஒரு குழந்தை அப்படி விளையாண்டுட்டு இருக்கு, அம்மா என்ன பண்ணுறாங்க, கதவை திறந்து அப்படி எட்டி பார்க்குறாங்க, என்ன அப்படின்னு பார்க்குறாங்க. அப்போது அந்த குழந்தை என்ன பண்ணுது, அது தன்னுடைய சேட்டையை நிறுத்திக்குது. அந்த மாதிரி தான் சனி பகவான் ஒரு சேட்டை பண்ணுறார், குரு பகவான் என்னப்பா அப்படின்னு பார்க்குறாரு, அதோடு நின்று போச்சு. இப்படித்தான் வாழ்க்கை நண்பர்களே. இந்த வருடம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் அடையப் போகிறீர்கள். அது திண்ணம். ஓகே, இப்போது இந்த வா இதில் எப்படிலாம் இது நடக்கும், எக்ஸிக்யூஷன் எப்படி என்றால், ஐந்தாம் இடத்திற்கு குரு பகவான் வருகிறார் நண்பர்களே. இந்த ஜூனுக்கு முன்னாடினா வாய்ப்புகளை தேடி நீங்கள் ஓடுகின்ற வருடம் இந்த ஜூனுக்கு முன்னாடி. கேந்திர பலம் பெற்ற குரு பகவான், ஒன்று பத்துக்குடிய குரு பகவான் கேந்திர பலம் பெற்றிருக்கிறார். கேந்திர பலம் பெற்ற குரு பகவான் வாய்ப்புகளை நோக்கி உங்களை கூட்டிட்டு போறார். மிகப்பெரிய புத்திசாலிகள் எப்பொழுதும் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பவர்கள், வாய்ப் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பவர்கள். இந்த Behind Bakthi எனும் இந்த சேனலை சொல் வச்சே சொல்கிறேன். இந்த சேனல் ஒரு சிப்பியை போல, நான் ஒரு மழைத்துளி. இந்த மழைத்துளி இந்த சிப்பிக்குள் விழும்பொழுது முத்தாகிறது. இந்த வாய்ப்புக்காக இந்த சிப்பியில் விழணுங்கிறதுக்காக இந்த மழைத்துளி காத்திருந்தது அப்படி சொல்லலாம். ஒரு நல்ல மனிதர்களோடு சேரும் பொழுதுதான் பூக்களின் புகழ் பரப்பும் பொறுப்பை காற்றுதானே ஏற்றுக்கொள்கிறது. ஒரு நல்ல விஷயத்தை நாலு பேர்கிட்ட கொண்டு போகும்போது அப்போ அதுதான் நல்ல சம்பந்தம்ங்கிறது. இன்னாரோடு இன்னார் சேரும் பொழுது என்பதெல்லாம்.